அனைவருக்கும் வணக்கம். இணையதளம் முழுக்க வைரலா ஒரு பாட்டு பரவப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா, தேவர் மகன் வரக்கூடிய போற்றி பாடடி பெண்ணே, அந்த பாட்டை வந்து இசை மட்டும் அதே இசையை கொடுத்துருக்காங்க. அதோடைய பாடல் வரிகளை மட்டும் மாத்தி ஒரு பெண்மணி பாடிருக்காங்க. அந்த பெண்மணியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுபத்ரா தேவி அவர்கள் வந்து தன்னை ஒரு பெண்ணிய போராளியாகவும் சாதிய ஒழிப்பு போராளியாகவும் முற்போக்குவாதியாகவும் காட்டிக்கொள்ளக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் அந்த பாட்டை எழுதி வெளியிடுறதுக்கான காரணம் என்ன, அவரோட நோக்கம் வெற்றி பெற்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பின்னாடி நம்ம பார்ப்போம். அந்த பாட்டுல அவங்க சொல்ல வர கருத்து 4 கருத்து தாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பு, சரிங்களா? அப்புறம் ஆண்ட பரம்பரை, ஆண்டான் அடிமை, அது பேசுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் உரிமை, திருமணங்களை வந்து பெண்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமை, இதை பத்தி ஒரு 4 விஷயம் தான் அந்த பாட்டுல முழுசா அவங்க சொல்ல வாரது. அதாவது அக்கா வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், அதனால அவங்க என்ன, நம்ம சாதி ஒழிப்பு பேசுறதுனால அவர்கள் முதலில் அவர்கள் கட்சியை சார்ந்த அண்ணன் ராகுல் காந்தியிடம் சென்று, அண்ணே உங்க பேர்ல இந்த காந்தின்னு வருது, அது என்னன்னு கேளுங்க. அந்த காந்தின்ற என்பது ஜாதி பெயர், ராகுல் என்பது பெயர், காந்தி என்பது அவருடைய ஜாதி பெயர். அதனால அக்கா சுபத்ரா தேவி அவருடைய தலைவரிடம் சென்று அந்த ஜாதி பெயர், ஏன்னா இவங்க வந்து தேவர்ன்ற ஜாதி பெயரை உச்சரிக்க மாட்டாங்களாம், ஆனா ராகுல் காந்தின்ற காந்தி பெயரை மட்டும் உச்சரிப்பாங்களாம். எப்படி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பெண் உரிமை, அவங்க சொல்ல வர்றது வந்து பெண் உரிமையை பத்தி பேசுறாங்க. அக்கா, பெண் உரிமை வந்து எங்களுக்கு எடுக்க வேண்டிய, நீங்க எடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏன்னா இந்த நீங்க சொல்லக்கூடிய இன்னைக்கு இந்த பாட்டை நீங்க வெளியிட்டிருக்கீங்கல்ல, அந்த குடிகள் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, ஐந்திணைகள் தொல்காப்பியத்தில் சொன்ன ஐந்திணைகள்ல கொற்றவை பெண்ணை தெய்வமாக வணங்கக்கூடிய குடிகளை சேர்ந்தவர்கள், போர்க்குடிகளை சேர்ந்தவர்கள், சரிங்களா? அவர்கள் பெண்களே தெய்வமா வணங்கியிருக்காங்க. அதனால பெண்களை எப்படி மதிக்கணும் தெரியும், எப்படி பெண்களை நடத்தணும் தெரியும், அவர்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா நீங்க வந்து ஒண்ணுங்க வகுப்பு எடுக்க வேணாம். சரி, இன்னொன்னு என்ன, இப்படி பேசக்கூடிய இந்த பெண்ணிய போராளி, பெண் உரிமை போராளி என்று அறியக்கூடிய இந்த அக்கா வந்து நம்ம அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நடந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும், ஞானசேகரன் அப்படின்ற, அதுக்கு ஏதாச்சும் அக்கா குரல் கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் இல்லை. சரி, அதை விடுங்க. நம்ம பிரான்ஸ் தமிழச்சி அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து திராவிட கழகத்துல இருந்தவங்க வந்து அவங்க வந்து இது வந்து இங்க வந்து பெண்களை எப்படிலாம் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்குறாங்க, பாலியல் தொழில் எப்படி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அவங்களுக்கு ஆதரவு நின்றாங்களா? அதுவும் இல்லை. சரி, அதை விடுங்க. நம்ம சேகர் பாபு இன்னைக்கு இருக்கார்ல, டான் சேகர் பாபுடைய மகள் வந்து காதல் திருமணம் பண்ணிட்டு மீடியால போயிட்டு அழுதாங்க, ஐயோ என் புருஷனுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, எங்களை எங்க போனாலும் துரத்துறாங்க அப்படின்னு. அப்பா அக்கா ஏதாச்சும் குரல் கொடுத்தாங்கன்னா அதுவும் இல்லை. சரி, அதை கூட விட்டுருவோம். இப்ப இந்த நடந்துச்சுல கவினுடைய கொலை சம்பவத்துல வந்து அந்த பெண் அவருடைய காதலி சுபாஷினியை வந்து அந்த கவினுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து நாடக காதல் பண்றான் அப்படின்னு சொல்லி இணையம் முழுக்க எவ்வளவு கேலி கிண்டல் பண்ணாங்க. என்னுடைய அப்பா வந்து அந்த மீட்டிங்ல சொல்லும் போது, அந்த முதல் பேட்டியில கொடுக்கும்போது அந்த பெண்ணை பத்தி தவறான வார்த்தையை பயன்படுத்துறாரு. முதல்ல நீங்கள் உண்மையான பெண் உரிமை போராளியாக இருந்தால் அந்த அக்கா வந்து அந்த பெற்றோ அவருடைய அப்பாவையும் அந்த சமூகத்தாரையும் முதல்ல நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். எப்படிங்க ஒரு பெண்ணை வந்து நீங்க அசிங்கப்படுத்தலாம், பொது வழியில வந்து இப்படி பகிரலாம்? அதனால தமிழர் நாங்க என்ன சொல்லுவோம், எல்லாமே ஆண்ட பரம்பரை தான். நீங்க சொல்ற மாதிரி தொல்காப்பியத்துல 5 திணைகள் வரல, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அவருடைய வாரிசுகள் தான் நம்ம எல்லாரும் அப்படி பார்த்தா சரிங்களா. இந்த ஆண்ட பெருமை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் பாருங்க தமிழ்நாட்டுல. அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்னா இல்லாதவனா தான் இருப்பான் சரிங்களா. அவனுக்கு ஒரு காண்டு, அவனுக்கு ஏதோ வரலாறு இல்லை, அதனால சொல்றேன். அதனால தமிழர்கள் எல்லாரும் நம்ம பேசுறதுக்கு உரிமையாளர்கள். நம்ம எங்க அம்மா நல்லவர், எங்க அப்பா நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குங்க. அதை வந்து இங்க எவனும் சொல்லக்கூடாது. நீ வந்து என்ன அந்த பெருமை பேசுற, இந்த பெருமை பேசுற, மற்றவனை தாழ்த்தி பேசுறது எனக்கு உரிமை இல்லை, நீ அவன் எனக்கு கீழே பேசுறதே உரிமை இல்லை. உங்களை உயர்த்தி சொல்லி பேச அனைவருக்கும் உரிமை உண்டு. சரிப்பா நீங்க சொல்லி கேட்பீங்க, என்னப்பா எல்லாரும் சமம்னா அப்புறம் எதுக்கு பொண்ணு கொடுக்குறல, பொண்ணு எடுக்கிறதுல பல பிரச்சனை இருக்கு அப்படின்னா, 100 நடந்துகிட்டு இருக்குங்க. சாதிய கலப்பு திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ 100ல 1 இங்க நடந்திருக்கு. அதுவும் இந்த சமூகத்துல மட்டும் தான் நடக்குதா அப்படிலாம் இல்லை. ஒரு தேவர் சமூகம் மட்டும் தான் ஆணவ கொலை பண்ணிட்டாரா அப்படிலாம் இங்க நிறைய பட்டியல் சமூகத்தை பறையர் சமூகமே ஒரு இஸ்லாமியரை வெட்டி கொண்ட சமூகம் இருக்கு, ஒரு முதலியாரை வெட்டி கொண்ட சமூகம் இருக்கு, ஒரு பள்ளர் வந்து ஒரு அருந்ததியை வெட்டி கொண்ட சமூகம் இருக்கு, ஒரு பள்ளர் வந்து ஒரு பறையரை வெட்டி கொண்ட சமூகம், இப்படி நிறைய, அதாவது பட்டியல் சமூகத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு சரிங்களா. அவங்க நீங்க சொல்றீங்க இங்க ஆண்ட பரம்பரை பேசுனாலதான் உங்களுக்கு எல்லாம் சாதிய மனநிலை வந்துருச்சு அப்படின்னு, சாதி வெறி வந்துச்சு அப்படின்னு. இந்த ஆண்ட பரம்பரை பேசாத சமூகங்களையும் சாதி வெறி இருக்கு, அதுக்கு யாரு காரணம் அப்படின்றத நம்ம கேட்கிறோம் சரிங்களா. இப்படி போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அக்கா வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, ஜாதி என்பது சமஸ்கிருத சொல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைதாங்க, ஜாதி என்பது சமஸ்கிருத சொல். தமிழனுக்கு குடி அடையாளம் கண்டிப்பாக வேண்டும். தமிழன் யார் தமிழன் அப்படின்ற கேள்வி சமீபத்தில் தமிழ்நாட்டில் கேட்டே இருந்தாங்க. எல்லாரும் கேட்டீங்களா யார் தமிழன் என்பதுக்கு என்ன டெபினேஷன் வச்சிருக்கீங்க நீங்க? அண்ணன் சீமானன்ட்ட கேட்டா யார் தமிழன் அவரால் வரையறுக்க முடியல. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தமிழர்கள். நீங்க வந்து இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல அச்ராஜா தமிழர் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அவர் பிராமண பிறப்பால் வந்து அவருக்கு ஹரிகர சர்மான் இருக்கு. ரங்கராஜ் பாண்டவி நீங்க தமிழர் இல்லைன்னு சொல்றீங்க, நல்லா தமிழ் பேசுறாரு, இன்னைக்கு தமிழ் புலமை பெற்றிருக்காரு, நீங்க தமிழ்னு ஒத்துக்கிறீங்களா? இல்லை இல்லை. ஏன்? அப்ப இங்கு தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்கள். அப்ப இந்த குடி அடையாளம் நமக்கு தேவைப்படுது. அப்ப அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்னா தமிழர்கிட்ட வந்து குடி ஒற்றுமை ஏற்படுத்தணும். இந்த குடி ஒற்றுமை எல்லாம் இணைஞ்சாதான் தமிழ் தேசியம் சாத்தியமாகும். இங்க நாங்க மறவர், நாங்க வந்து முக்குலத்தோர், நாங்க தான் பெரியவங்க, நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் வந்து பல்லர்களே பாண்டியர்கள், நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க சாம்பவ குலர்கள், நாங்க. நீ இப்படியே வெட்டி பெருமை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தமிழே ஒரு நாளும் ஆள முடியாது. தமிழே மற்றவனுக்கு அடிமையாத்தான் வாழ முடியும். அதே இப்ப நீங்க நடந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாரும் நான் பெருசு நீ பெருசுன்னு இப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கோம். நான் இப்ப சொன்னேன்ல, இந்த அக்கா காணொலி வெளியிட்டதற்கான நோக்கம் என்னன்னா, அவர்கள் திராவிட சித்தாந்தவாதிகள், தலித் தேசிய சித்தாந்தவாதிகள். இவர்கள் தமிழ் தேசியத்தின் ஒற்றுமைக்கு, தமிழ் ஒற்றுமைக்கு என்னைக்கும் இருக்க மாட்டாங்க. நம்ம எல்லாம் தமிழர்னு பேசிக்கிட்டு இருப்போம். இவர் வந்து ரஞ்சித் வந்து நாங்கள் தலித் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாரு.
சரிங்களா? இவங்க வந்து என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் எவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும் அதெல்லாம் விட்டுவிட்டு எங்கே ஒன்று நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பேசி பெருசாக்கி மனசுக்குள்ள ஒரு மனக்கசப்பு உண்டு பண்ணுவாங்க. இதுதான் இவருடைய வேலை, இந்த தலித்தியவாதிகளுடைய வேலை. அதைத்தான் இந்த அக்கா செய்யறாங்க. அதுதான் நான் முதல்ல சொன்னேன், இவர்களோட நோக்கம் நிறைவேறிச்சு. ஏன்னா இணையத்துல பூரா அந்த தேவேந்திர குல சமூகத்தை இளைஞர்கள் பூரா அந்த காணொலியை பரப்புறாங்க, தேவர்கள் பூரா அதை எதிர்க்கிறாங்க. இப்ப ரெண்டு சமூகத்துக்கு ஒரு திரும்ப அந்த கொஞ்சம் அப்படியே வருதா, அதைத்தான் அவங்க எதிர்பார்த்தது நடந்துருச்சு. வெட்டினது வந்து ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ இந்த பாட்டை எடுத்து தன்னை ஒரு முற்போக்குவாதியாக, தன்னை ஒரு புரட்சியாளராக காட்டிக்கொள்வதற்கு முற்படுறாங்க. ஆனா சொல்றாங்கன்னா இடதுசாரிகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இவங்க யாருக்கு வந்து வேலை பார்க்குறாங்கன்னா, மேல காங்கிரஸ் கட்சி ஆளக்கூடிய ஒரு ஆண்டை அப்படின்னு இருக்கு, இங்க திமுக ஆளக்கூடிய ஒரு ஆண்டைக்கு கார்பரேட் கைக்கூலியா இருக்கிறாங்க. இவங்க வந்து ஆண்டைகளுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லி பேசுறதெல்லாம் நகைப்பா இருக்கு. யாரு ஆளும் வர்க்கத்தை நோக்கி கேள்வி வைக்கிறான்னா அவன்தான் உண்மையான இடதுசாரி. நீங்க இடதுசாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இங்க செஞ்சா அடிக்கிறீங்க, அங்க செஞ்சா அடிக்கிறீங்க, கேட்டா இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க. இவர்களை போன்றவர்களை தோல் இருப்பதுதான் நம்மளுடைய வேலை. அதனாலதான் இந்த காணொலியை. அப்புறம் அண்ணன் இங்கிட்டு வந்து வந்துருவோம். தேவர் மகன் இந்த படம் சாதிய படமா? உங்க நானும் அந்த படத்தை பார்த்துட்டேங்க. இந்த படம் முன்னெல்லாம் பார்க்கும்போது கமலஹாசனும் வடிவேலு இந்த படத்தை பத்தி எவ்வளவோ பேசுவாங்க மேடைகள். அப்பெல்லாம் அந்த படத்தை பத்தி எல்லாரும் சிலாகிட்டாங்க. எப்போ வந்து மாரி செல்வராஜன் வந்து இந்த படத்தை வந்து சாதி படம் சொன்னாரோ அப்ப இருந்து எல்லாரும் அந்த படம் பூரா சாதிய படம், சாதி வெறி படம். அப்ப என்னடா அதுல பாத்தீங்க? இல்ல இன்னைக்கு நீங்க வைக்கிற மாதிரி குறியீடு வச்சு மற்ற சமூகத்தை தவறா காட்டிருக்காங்களா? இல்ல ரெண்டு ஜாதி பிரச்சனையை காட்டிருக்காங்களா? ஒரே சமூகத்துக்குள்ள பிரச்சனை, கோவில் பிரச்சனை. சரி, அதுலயும் வந்து என்ன பிரச்சனை வரும்? பெரிய தேவருக்கும் அவங்க அண்ணன் காக்கா ராதாகிருஷ்ணனா அவருக்கும் அந்த இட பிரச்சனையா ஊருக்காண்டிதான் நிப்பாரு சிவாசி. என்ன சொல்லுவாங்க, மைண்ட் என்ன சொல்லுவாரு, டேய் ஊருக்கு ஏதாச்சும் படிச்சிருக்க உன்னை இந்த மண்ணுக்கு ஏதாச்சும் இந்த மக்களுக்கு ஏதாச்சும் செய்யுன்னு சொல்லுவாரு. அதே சிவாசி கடைசி என்ன சொல்லுவாரு, ஏய் இதெல்லாம் விட்டு விட்டு பொழப்ப பாருங்க போய் படிங்கடான்னு சொல்லுவாரு. ஒருத்தன் இவ்வளவு விஷயம் நல்ல விஷயம் அந்த படத்துல பேசியிருக்கு. ஒருத்தர் அன்னைக்கு இந்த சொன்னாரு, ஒருத்தர் ஒரு நண்பரு, இல்ல என்ன பாருங்க அதுல இருந்து தேவர் வரும்போது பெரிய தேவர் வரும்போது கை கட்டி நிக்கிறாங்க, வேட்டில இறக்கி விடுவாங்க. ஏங்க அது வந்து அவர் வந்து இந்த தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், சாரி அது தேவர்ன்றது வந்து முதல்ல ஜாதி அல்ல பட்டம், சரிங்களா? நீங்க சொல்றதுக்காண்டி சொல்றேன், அது சமூகத்தை சேர்ந்தவர், அதனால ஒன்னும் அவங்க எதிர்த்து நிக்கல. ஏன் அப்படியே அவரு மரியாதை கொடுக்குறாந்தா அந்த சக்தியோடைய அண்ணன் ஒருத்தர் குடிகாரர் இருப்பார்ல, அவங்க வரும்போது எந்திரிச்சு நிக்கிற மாதிரி காமிக்க இல்லையே. அல்லது மாயாண்டி தேவர் வரும்போது நாசர் வரும்போதெல்லாம் எந்திரிச்சு நிக்கிற மாதிரி இல்லையே. இங்கு தேவர் சொன்னதுதான், ஒருத்தனை உயர்வு தாழ்வு என்பது அவனுடைய பிறப்பால் பார்க்கக்கூடாது, பிறப்பால் வருவதில்லை, அவனுடைய குணத்தால் வருவது அப்படின்னு சொல்லுவாரு. நீ உயர் குடியில பிறந்தாலும் உன்னுடைய சிந்தனை சரினா நீ தாழ்ந்தவன் தான். அங்க வந்து அவர் ஊருக்கு நல்லது செய்யறாரு, நல்ல சிந்தனையோட இருக்கிறாரு அப்படின்னால ஊர் மக்களை அவரை மதிக்கிறாங்க. அதுதான் அந்த படத்துல கான்செப்ட். அது தெரியாம அதை வந்து உடனே இங்க வந்துட்டு இவர் ஜாதி வெறியோடு வந்துட்டு, அதனால அது மாரி செல்வராஜன் பத்தி இன்னும் நாளைக்கு பேசுவோம். ஏன்னா அவரு எப்படி திமுகவுக்கு வேலை செய்யறாரு, திமுக படத்துக்கு வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, படம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி திமுகவோட கொஞ்சம் குழவி ஆண்டைகளோட போய் எப்படி ஜாயின்ல இருக்காரு அப்படின்றத நம்ம அப்புறம் பேசுவோம். நம்முடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இது போன்று இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலி புரட்சியாளர்களை அம்பலப்படுத்துவதே நம்முடைய நோக்கம். நன்றி.